சி பி ராதாகிருஷ்ணன் வாழ்க்கை குறிப்பு. துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள சி பி ராதாகிருஷ்ணன் திருப்பூர் சந்திராபுரத்தில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி பிறந்தார். தந்தை பொன்னுசாமி, தாயார் ஜானகி. சி பி ராதாகிருஷ்ணன் வணிக நிர்வாகத்தில் இளங்கலை பட்டப்படிப்பு படித்துள்ளார். ஆர் எஸ் எஸ் சுயம் சேவகராக பொது வாழ்க்கையை தொடங்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு பாரதிய ஜனசங்கத்தின் மாநில செயற்குழு உறுப்பினரானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு தமிழக பாரதிய ஜனதா செயலாளராக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு கோவை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு மீண்டும் கோவை தொகுதி எம்பி ஆனார். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு வரை தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக பணியாற்றினார். அப்போது கன்னியாகுமரி முதல் சென்னை வரை யாத்திரை மேற்கொண்டார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வரை கேரள மாநிலம் கொச்சியில் உள்ள கயிறு வாரிய தலைவராக நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை கட்சியின் கேரள மாநில பொறுப்பாளராக இருந்தார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி ஜார்க்கண்ட் மாநில கவர்னராக நியமிக்கப்பட்டார். அதன் பிறகு தெலுங்கானா மாநில கவர்னராகவும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநராகவும் கூடுதல் பொறுப்பு வகித்தார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதி மராட்டிய கவர்னராக நியமிக்கப்பட்டார். இவருக்கு சுமதி என்ற மனைவியும் அபிராமி என்ற மகள், ஹரிசஷ்டிவேல் என்ற மகனும் உள்ளனர்.